எல்லாருக்கும் வணக்கம். மார்கழி ஐந்தாம் நாள் பாசுரம் ஐந்து. எங்கள் வீட்டில் நடந்த பூஜை இன்றைக்கி காலையில் நடந்தது, அதோடைய வீடியோ தொகுப்பும் இருக்குது. பாசுர விளக்கத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோ ரெம்பாவாய். மாயனை அப்படின்னு மாயக்கார கிருஷ்ணனை ஆண்டாள் குறிப்பிடுறாங்க. கிருஷ்ணர்னாவே மாயம்தான் இல்லையா? அவர் பிறந்ததுலேருந்தே எல்லாமே மாயம்தான். பிறக்கும்போது எப்படி அந்த மொத்த உலகத்தில் இருந்த எல்லாரும் நிதிரைக்கு போனாங்க, யமுனை நதி எப்படி அவ்வளோ அழகாக அவருக்கு வசுதேவர் தூக்கி செல்லும்போது பாதை விட்டது, காளிங்க நர்த்தனம் நடந்த இடங்கள், இப்படி எல்லாமே அவர் செய்தது மாயங்கள் தான். அப்படிப்பட்ட மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை அப்படின்னு இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. மண்ணு அப்படிங்கிறது ஸ்திரமான உறுதியான ஒரு இடம். வடமதுரை அதாவது இங்கே இருக்கிற நம்ம சதன் சைடில் இருக்கிற மதுரை கிடையாது, வடக்கில் இருக்கும் மதுரா, கிருஷ்ணர் பிறந்த மதுரை, வடமதுரை அப்படின்னு ரொம்ப தெளிவாக இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அவருடைய பிறந்த இடம். மைந்தனை மகன்னு சொல்லலை, மைந்தன்னு சொல்கிறாங்க. அதாவது ஹவுஸ், ஹோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, க்ளோசர் டு the heart. அந்த மாதிரி மைந்தன் அப்படிங்கிற வார்த்தை ஒரு அதீதமான நெருக்கமான எல்லார் வீட்டுக்கும் ஒரு செல்ல குழந்தையாக கிருஷ்ணர் இருந்தனால மைந்தன் அப்படின்னு இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. தூய பெருநீர் யமுனை துறைவனை. கம்சராஜ்யத்தில் இருந்தால் கூட இந்த யமுனா நதி வசுதேவருக்கு தான் வழிவிட்டது. இந்த கோதாவரி நதி எப்படி நம்மளுடைய ராவணனுக்கு பயந்துட்டு சீதாதேவியை ராமர் தேடும்போது வாயை மூடிண்டு அவருக்கு பாதையே சொல்லலை. ஆனால் யமுனை அப்படி இல்லை, எவ்வளோ அழகாக கிருஷ்ண பரமாத்மாவுக்கு வழிவிட்டது இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இந்த யமுனை நதியில தான் கிருஷ்ணருடைய அத்தனை லீலைகளும் நடந்திருக்கு. அவர் பலராமரோட கோபியரோட விளையாண்டதாகட்டும், இன்னும் எல்லா விஷயங்களுமே இந்த யமுனை நதியுடைய கரையில் தான் நடந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் யமுனை துறைவனை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை. இந்த ஆயர் குலத்துக்கே கிருஷ்ண பரமாத்மாவனால் எப்போதும் மோட்சம்தான். இப்போ நம்மெல்லாம் மோட்சம் அடைகிறதுங்கிறது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை. ஆனால் இந்த ஆயர் குலத்தில் இருந்தவங்க அவரோடவே சேர்ந்து வாழ்ந்து விளையாண்டு இருந்திருக்காங்க இல்லையா?
அதனால் அவங்களுக்கான ஞானம் மோட்சம் எல்லாமே மிக சுலபமாக அங்கே கிடைக்குது. தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. தாயை குடல் விளக்கம் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக பெற்றெடுத்த தாயான தேவகியை குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி செய்த தாமோதரன் அப்படின்னு வரும்போது யார் அவரை உரல்ல கட்டி போட்டது? நம்ம யசோதாமா இல்லையா? தாமம் அப்படின்னா கயிர், உதரன் அப்படிங்கிறது இடுப்பு. எப்படி உரல்ல கட்டி போட்டு கிருஷ்ணருக்கு அந்த கயிறுடைய தடம் கூட இருந்தது. யசோதாம்மா துரத்தி துரத்தி ஓடும்போது கிருஷ்ணருக்கு பாவமாக இருக்குமா, யசோதாம்மா நீ என்னை துரத்த வேணாம், நானே கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கட்டிப்பாராம். அந்த பரபிரம்மத்தை கட்டி போடுறது அவ்வளவு சுலபம் இல்லை. ஆனாலும் அவர் எதனால் கட்டுப்பட்டு இருந்தார்? யசோதா தாயுடைய மிக சிறந்த அன்பிற்காக. எப்போவுமே தாய்மை எல்லாத்தையும் விட உசந்தது இல்லையா? தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது. இங்கே ரொம்ப அழகாக அர்ச்சனை பக்தியை குறிப்பிட்டிருக்காங்க. தூயோமாய், ஆயர் குலத்தில் இருக்கிறவங்க எப்போதும் அந்த மாடுகளோட சேரும் சகதியுமா இருந்தால் கூட அவங்க என்ன குறிப்பிடுறாங்க? நாங்கள் சுத்தபத்தமாக, அதாவது எங்களுடைய புற தூய்மையை பார்க்காதே, அக தூய்மையை பாரு கிருஷ்ணா, மலர்களை தூவி உன் பாதத்தை தொழ வந்திருக்கோம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, மனதார உன்னை உன் புகழ் பாடி உன்னையே நிதமும் நாங்கள் சிந்தித்து கொண்டே இருக்கிறதுக்கு. சரி, இப்படியெல்லாம் நாங்கள் சிந்திக்கிறோம், இதெல்லாம் செஞ்சால் எங்களுக்கு என்ன கிடைக்கும்? போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோ ரெம்பாவாய். அதாவது நம்மளுடைய பாவ கர்மா போன ஜென்மத்தில் ஆகட்டும் இப்போ ஆகட்டும், அந்த பாவ மூட்டைகளை கழிக்கிறது நம்மளுடைய புண்ணிய காரியங்களை வச்சு தான் நாம் அதை கழிக்க முடியும். நாம் சில பேர் அதை கழிக்கிறதுல குறிப்பிட இருக்கோம், ஆனால் பல பேர் புதுசாக பாவங்களை சேர்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் எப்போ நம்ம பகவான்கிட்ட கம்ப்ளீட் சரண்டர் சரணாகதி அடையிறோமோ, கிருஷ்ணர் அந்த நம்மளுடைய பாவங்களை எல்லாம் தீயினில் தூசாகும் எல்லாத்தையும் நெருப்பிலே அழித்தது போல அழிச்சிடுறாராம். செப்பேலோ ரெம்பாவாய் அப்படின்னு ரொம்ப அழகாக இதில் உள்ள ஒரு சுவாபதேச அர்த்தமும் அதான். அதாவது சர்வம் கிருஷ்ணார்ப்பண வஸ்து அப்படின்னு சமர்ப்பணம் அடைதல் அப்படிங்கிறத இதில் ஆண்டாள் ரொம்ப அழகாக குறிப்பிட்டிருக்காங்க. இன்றைய கோலம் தாமோதரன் அந்த உரல்ல குட்டி கிருஷ்ணர் கட்டி பாவமாக பார்த்துட்ருக்காரு. வழக்கம் போல் கிளி ரூபத்தில் ஆண்டாள் நாச்சியார் இருக்காங்க. எப்போதும் அவருக்கு பிடிச்ச மயில் இன்றைக்கி கோலத்தில் நான் வரைஞ்சிருக்கேன். கோலத்தோட ஃபுல் வியூ இப்போ உங்களுக்கு தெரியுது. இன்றைய திவ்ய தேசம் ரொம்ப தெளிவாகவே குறிப்பிட்டிருக்காங்க, வட மதுரை. அதனால் இன்றைக்கி பூஜையில் மதுரா கண்ணன் ராதையோடு இருக்கார். பூஜையோட பிக்சர்ஸ் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. ஆண்டாள் கிருஷ்ண பரமாத்மாவோட ஆசைகளோட எல்லோரும் ஒற்றுமையோட எப்போதும் மகிழ்ச்சியோட நல்ல உடல் ஆரோக்கியத்தோட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை இரு கைகூப்பி கேட்டுக்கிறேன்.